சாம்பிராணி புகை அப்படின்றது பூஜையின் வடிவத்தில் எதன் அடிப்படையில் இருக்கிறது அப்படின்னா காற்று தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கிறது. ஏன்னா நறுமணம் என்பது காற்றின் வழியில் தான் என்ன பண்ணுது அப்படின்னா தன்னுடைய தன்மையை வந்து பரப்புகிறது. அது போல சாம்பிராணி புகையும் காற்று இல்லை என்றால் பரவாது. அப்ப ஜோதிடத்துல வந்து காற்று தத்துவ ராசிகளை நாம முன்னேற்ற ராசிகள் என்றும் துர்சக்திகளுடைய பிரயோகங்களை வந்து நீக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு நாம சொல்றோம். ஏன்னா காற்று தத்துவ ராசியில் தான் ராகுவிற்குரிய நட்சத்திரங்கள் தெளிவாக இருக்கிறது. அப்ப ராகுவிற்குரிய செயல் வந்து ராகு என்றால் துர் ஆன்மாக்கள், துர் சக்திகள், கெட்ட வார்த்தை பேசிய அதிர்வுகள் எல்லாம் நம் வீட்டில் காற்றில் அலைந்து கொண்டிருக்கும் என்பது நம்பிக்கை. அப்போ இந்த தூப புகையின் மூலம் அந்த கெட்ட ஆன்மாக்களை நம்மால் கட்டாயமாக என்ன பண்ண முடியும்னா நீக்க முடியும். இது எல்லா மதத்திலும் நிரூபிக்கப்பட்டதுதான். மூன்று மதத்திலுமே என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா சாம்பிராணி புகைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காற்று தத்துவம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையாமா? பொதுவா யார் வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடவே முடியாதுன்னா துர்மரணம் நடந்தவர்களுடைய வீட்டில். காற்று தத்துவம் யார் வீட்டுல குறைவா இருக்கோ அந்த வீட்டுல வயது குத குறைந்த நிலையில நிறைய பேர் மரணம் அடைஞ்சிட்டே இருப்பாங்க. புற்றுநோய் தன்மை அந்த வீட்டுல அதிகமாக இருக்கும். இது எல்லாமே காற்று தத்துவத்தில் உள்ள ராகு வந்து வீரியம் அடைவதனால் ஏற்படக்கூடிய பலன்கள். ஜீவராசிகள் அந்த வீட்டில் தங்காது. மாந்திரிக பயம் உள்ளவர்கள் வீட்டில் சாம்பிராணி புகையை போட முடியாது. போட்டாலும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல சாம்பிராணி புகையோடு நாம் என்ன வார்த்தைகளை சேர்த்து உபயோகிக்கின்றோமோ அந்த உபயோகப்படுத்தப்பட்ட வார்த்தை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் அனைத்தையும் தீர்க்கும் என்பது நம்பிக்கை. அதனால சாம்பிராணி புகை போடும் பொழுது யாருமே எப்பொழுதுமே தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது. ஏன்னா அந்த வார்த்தைக்கான உயிரோட்டத்தை அந்த சாம்பிராணி புகை வழங்கியே தீரும்.
திட்டிட்டே போடக்கூடாது.
ஆ திட்டிட்டே போடுறதுன்றதை விட அந்த புகை இருக்கின்ற வரை நம்ம வீட்டில் நல்ல வார்த்தைகள் தான் பேசப்பட வேண்டும்.
ஆ,
அதனால என்னன்னா சாம்பிராணி புகை போட்டுட்டு பாதி பேர் குடும்ப பிரச்சனையை பத்தி மட்டும்தான் பேசுறாங்க.
டிவி ஆஃப் பண்ணிடணும் முதல்ல.
டிவி ஆஃப் பண்ணிடணும். அப்ப என்னன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க நிறைய கவனிச்சிருப்பீங்க, இஸ்லாம் சமூகத்துல சாம்பிராணி புகை போட்டு மயிலிறகு கொண்டுட்டு வருவாங்க. கடைகள்ல அந்த சாம்பிராணி புகை போட்டா நல்ல வியாபாரம் நடக்கும்னு நம்பிக்கை. காரணம் என்னன்னா அவர்கள் சாம்பிராணி தூபம் போடும் பொழுது ஒரு நல்ல வார்த்தைகளை, நல்ல மொழிகளை, அந்த துர்சக்திகள் விலகுவதற்கான திருஷ்டியை வந்து அவர் என்ன பண்ணுவார்னா மந்திரம் சொல்லிண்டே விசிறுவார். அதே போல நம்மளுடைய இந்து தர்மத்திலும் சாம்பிராணி புகையை மந்திரம் இல்லாமல் புகைக்க கூடாதுன்ற நம்பிக்கை இருக்கிறது.
சாம்பிராணி புகையினாலே நம்ம என்ன பண்ணணும்னா புஷ்ப மந்திரம் அப்படின்னு வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புஷ்ப மந்திரத்தை ஒழிக்க விடலாம். ருத்ர பாராயணம்னு ஒண்ணு இருக்கிறது. அந்த ருத்ர பாராயணம் சாம்பிராணி புகை ஒழிக்கும் பொழுது, அதாவது நம்ம போடும் பொழுது ஒழிக்கப்பட வேண்டும். அந்த சாம்பிராணி புகையும் ருத்ர பாராயணம். ருத்ரன் என்றாலே அழித்தல் என்று பொருள்மா. ருத்ரம்னா என்ன? அழித்தல், கெட்டவற்றை நீக்குதல். ருத்ரனாலே கண். கண் எதற்கு பயன்படுது? தீயவையை அழித்தல். ருத்ரன் வந்து மண்டையோடு என்ற மாலையை தரித்தவர். திருவாதிரைக்குரிய சிறப்பு அவருக்கு உண்டு. ஆகையினால இந்த இடத்துல அது வந்து மிதுன ராசியில இருக்கு. இவர் தான் நமக்கு நோயை எல்லாம் நீக்கி நம்மை நலமுறை செய்பவராக கருதப்படுகிறார். புரியுதுங்களா? அப்ப என்னன்னா, அதனால தான் இன்னைக்கும் ஆண் தெய்வமாக இருக்கட்டும் பெண் தெய்வமாக இருக்கட்டும் அவர்களுக்கு அபிஷேகம் செய்விக்கப்படும் பொழுது ருத்ர மந்திரம் சொல்வதை நீங்க கண் கூட பார்த்திருப்பீங்க. ருத்ரம் சொல்லிதான் அபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் நடக்கும் பொழுது சாம்பிராணி புகை இல்லாம நடக்காது. ஒவ்வொரு அபிஷேகத்தினுடைய முடிவிலும் சாம்பிராணி புகை காட்டப்படும். அதற்கு பின் அடுத்த திரவம் ஊற்றப்படும். அப்ப என்னன்னா, இந்த இடத்துல சாம்பிராணி புகையினுடைய மகத்துவமே நம் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், கெட்ட வார்த்தைகளுடைய தொகுப்பு தான். நான் தான் ஆல்ரெடியே சொல்லிட்டேன், வீட்டோடைய பூஜரமும் வீடும் தான் எதிர்மறையினுடைய உச்சபட்சமான தொகுப்பேன்னு. ஓகேவா? அப்போ காலை மாலை அனுதினமும் சாம்பிராணி புகைப்பது மிக மிக முக்கியம். கம்ப்யூட்டர் சாம்பிராணி இது போன்ற விஷயங்களை தவிர்த்தல் நன்று. பொதுவா சாம்பிராணி, நல்ல சாம்பிராணிக்கு பால் சாம்பிராணிக்கும் வெள்ளை குங்குலியத்திற்கும் ஒரு நல்ல பலன் உண்டு. அது என்னன்னா, எல்லாருமே சாம்பிராணி புகை போட்டா நுரையீரல் பிரச்சனை வரும்னு சொல்றாங்க. ஆக்சுவலி சாம்பிராணி புகை போட்டா நுரையீரல் பிரச்சனை சரியாகும். நல்ல சாம்பிராணி நுரையீரலையும் சுவாசத்தையும் சீர் செய்யும். சாம்பிராணியின் பேர்ல அது ஒரு பெரிய தவறான வதந்தி பரவிக்கிட்டு இருக்கு. எப்படி வரும்னா, கண்ணா பின்னான்னு மூலிகை சாம்பிராணின்ற பெயர்ல ரெடிமேடா வரதுதான் தவறு. அது போல நீங்கள் சாம்பிராணி புகை ஊட்டக்கூடிய நெருப்பு இருக்கு இல்லையா, நெருப்பு இல்லாமல் புகை இல்லை. இப்போ நெருப்பும் காற்றும் கிட்டத்தட்ட நட்பு. நெருப்பும் காற்றும் என்ன? நட்புக்குரிய பூதம். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு காட்டு தீ வருதுன்னு வச்சுப்போமே, அதை காற்று பரப்பி விடுதா குறைக்குதா?
பரப்பி விடு.
அப்போ நெருப்பை வந்து அதிகமா வலுப்படுத்தக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்கு? காற்றுக்கு இருக்கிறது. அதனுடைய அடிப்படையில வருவதுதான் சாம்பிராணி, தூபம், ஊதுவத்தி. ஊதுவத்தி பாத்தீங்கன்னா நெருப்பு இருக்கும், அதுல புகைந்து கொண்டே இருக்கும். புரியுதுங்களா? இது வந்து சித்தர்களுடைய வடிவாகவும் சொல்லப்படுகிறது. புரியுதுங்களா? எந்த வீட்டில் வந்து எப்பொழுதுமே நல்ல வாசனை வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதோ, ஒவ்வொரு முறை அந்த புகை ஆகாயத்தை நோக்கி போய்கிட்டே இருக்குமா? ஏன்னா காற்றுக்கு பிறகு ஆகாயம் தான் இருக்குது. அப்ப நம்ம வார்த்தைகளை எடுத்து செல்லக்கூடிய ஒரு கருவிதான் சாம்பிராணி. நீங்க என்ன பேசுறீங்களோ அதை ஆகாயத்திடம் பிரபஞ்சத்திடம் கொண்டு போய் சேர்க்கிற கருவிதான் என்ன? சாம்பிராணி. அப்போ இந்து மதமாக இருக்கட்டும், இஸ்லாம் மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், எல்லா பிரேயர்ஸ்லயுமே இந்த சாம்பிராணிக்கு மட்டும்தான் அதிக முக்கியத்துவம். நம்ம விளக்கு மணி இதெல்லாம் வச்சிருப்போம், பட் அவங்க கிட்ட அது இருக்காது. ஆனா பிரேயருடைய உச்சபட்சத்துல சாம்பிராணி புகை அவங்க போடுவாங்க. அதற்கு அர்த்தம் என்னன்னா, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இறைவனிடத்தில் தன்னுடைய முழு பிரார்த்தனையை கொண்டு சேர்க்கக்கூடிய கருவியாக இந்த புகை இருக்கிறது. அந்த புகை ஆகாயத்தை நம் அருகில் வர வைக்கும் என்றது நம்பிக்கை. அப்ப என்னன்னா, நீங்க நல்ல பிரார்த்தனை நடக்கணும்னா ஒரு ஸ்டிக், ஒரு ஊதுவத்தி நல்ல ஸ்டிக்கையும் அல்லது சாம்பிராணி புகை போட்டு நீங்க நல்ல வார்த்தை பேசுங்க, நல்லது மட்டுமே நடக்கும். புரியுதுங்களா? ஆகையினால இந்த ருத்ரம் என்ற விஷயம் அழித்தலுக்குரிய, துர்சக்திகளை அழித்தலுக்குரிய செயலை சாம்பிராணி புகை செய்யுது. அது அதோட கான்செப்ட். ஆனா அதுக்கப்புறம் வந்தது பாருங்க, அதுல நாட்டு மருந்து கடையே அதுக்குள்ளதான் இருக்கு. நாட்டு மருந்து கடையே என்ன இருக்குது, அதுக்குள்ளதான் இருக்கிறது. ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்றேன். சாம்பிராணி புகை போடும் பொழுது எக்காரணத்தை முன்னிட்டும் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்க கூடாது, நெருப்பை உருவாக்க கூடாது. இது முதல் விஷயம். அதே போல சமித்துக்களால் ஆன நெருப்பு நன்மை. இப்ப ஹோமத்திற்கு நம்ம சமித்துக்கள் பயன்படுத்துவோம் இல்லையா, ஆலமரம், அரச மரம், மாமரம், வேப்ப மரம், இது மூலிகை மூலிகையால் இருக்கக்கூடிய மரங்களுடைய நெருப்பு நன்மையை அளிக்கும். ஏன்னா நெருப்பும் காற்றும் கலந்தால்தான் நம் வார்த்தைக்கு சக்தி, அதுதான் தெய்வ ஜீவ ஓட்டத்தை உருவாக்கும். அதன் அடிப்படையில் தான் ஹோமம். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஹோமம் வந்து அக்னிக்குரியது. அதில் நம்மளுடைய வார்த்தை நம்ம மந்திரமாக என்ன பண்ணுவோம்னா ஒவ்வொரு பொருளா போடுவோம், அது காற்றின் வடிவாக ஆகாயத்துக்கு போகும். புரியுதுங்களா? அப்ப என்னன்னா நெருப்பும் காற்றும் எங்கு இணைகிறதோ அது அந்த தெய்வத்தை வந்து கரெக்டா நம்ம பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்தும். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த தூப புகை போடும் பொழுது ருத்ரம், ஸ்ரீ சூக்தம் எது தேவையோ, எந்த பதிகம் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை ஒழிக்க வைக்கும் பொழுது அந்த வார்த்தைகளுக்கு உயிரோட்டம் கிடைத்து உங்க பிரார்த்தனை உறுதியாக நிறைவேறும். இதன் அடிப்படையில் தான் குரு அப்படின்ற ஆகாய கர்மா வந்து தொடர்புடைய இடம் திருச்செந்தூர். இன்னைக்கு திருச்செந்தூர்ல மயிலிறகு சாம்பிராணி புகை போடுவாங்க. அதே போல மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லயுமே மயிலிறகால சாம்பிராணி புகை போட்டு மனிதர்களை வந்து திருஷ்டி கழிப்பது அந்த ஆலயங்கள்ல வழக்கம்.
ஏன் மயில் இறகு சார்?
மயிலிறகு ஆகாய தத்துவம், புரியுதுங்களா? ஆகாயத்திற்கும் மயிலிறகுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. இயற்கையிலே அது தோஷத்தை நீக்கும், ஜீவ ஓட்டத்தை அதிகப்படுத்தும். ஆகையினால இந்த இடத்துல சாம்பிராணி புகை போடும் பொழுது எதிர்மறை பேசக்கூடாது. சாம்பிராணி புகை உருவாக்கக்கூடிய நெருப்பு வந்து சமித்து குச்சிகளாக இருக்க வேண்டும். தேங்காய் மூடிகள் இருக்கு இல்லையா, அதுல கூட போடுவாங்க. அதுவும் ரொம்ப நல்ல விஷயம்தான். அதையும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணலாம். கூட அதுதான் எந்த மரத்திற்குரியதுன்னு கவனிக்கணும்.
கறி சார், கறி கறியில
நெருப்பு எந்த மரத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை பொறித்து அந்த சூழ்நிலைகள் வந்து அந்த தெய்வம் வந்து ஆகர்ஷணமாகும். நாம வந்து சாத்வீக தன்மை உள்ள தெய்வ வசியம் உள்ள மரத்தை தான் நம்ம வந்து சமித்துக்கள்னு சொல்றோம். மத்த எதையுமே நம்ம சமித்துக்கள்னு சொல்ற. பாதி கறிக்கொட்டை வந்து பாத்தீங்கன்னா கருவேல மரத்தில் உருவாக்கப்பட்டது, அது துர்சக்திக்கானது. பாதி கறிக்கொட்டைகள் வந்து பாத்தீங்கன்னா புளிய மரத்தால் உருவாக்கப்பட்டது, அது துர்சக்திகள். எந்த மரம் வந்து நல்ல சாத்வீக தன்மை இல்லையோ அந்த மரம் தான் கறிக்கொட்டைகளாக இப்ப மாறிக்கொண்டிருக்கிறது. அதுதான் நெருப்பு நிறைய நேரம் நிற்கும்னு. ஆனா உண்மை என்னன்னா நம்ம சமித்து குச்சிகளை பயன்படுத்தும் பொழுதுதான் நன்மை. இந்த சமித்து குத்துகள் எரிந்து சாம்பிராணி புகை அதுல போட்டு அதுல வெள்ளை குங்குலியம், குறிப்பா சாம்பிராணியோடு எது இருக்கணும், வெள்ளை குங்குலியம் இணைப்பது நன்று. இதை இணைத்து நாம சாம்பிராணி தூபம் போட்டாலே மிக சிறப்பான ஒரு விஷயம். அதற்கு பிறகு அது சாம்பலாக இருக்கும். அந்த சாம்பலை நம் நெற்றியில் இட்டு கொண்டால் அதுதான் நமக்கு எதிர்மறை சக்திகளிலிருந்து விடுவிக்கக்கூடிய கருவி.
அற்புதம் சார், அற்புதம்.
சரிங்களா? ஹோம சாம்பலுக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கிறதோ அதே போல இந்த தூப சாம்பலுக்கும் அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. காரணம், அதில் நல்ல சமித்து இருக்கிறது, நல்ல நெருப்பு இருக்கிறது. அதே போல நல்ல வார்த்தைகளினுடைய தொகுப்பாக அந்த நெருப்பு ஈர்த்து அதை வந்து மனமாக கமலம் விட்டிருக்கிறது. சோ அதனால அது சாம்பலாகி இருக்கும். அது நம்ம நெற்றியில் வச்சுக்கலாம். நீங்க சொல்ற அதாவது சாத்வீக தன்மை இல்லாத மரங்களை நம்ம போடும் பொழுது அது சாம்பலாவே ஆகியிருக்காது, அது அப்படியே கரியாகவே நிற்கும். அதனால சாம்பலாக மாறியதை நம்ம வீட்டுல சுற்றி போடலாம், நம்ம நெற்றியில் வைத்துக் கொள்ளலாம், நெய்யோடு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாமே நமக்கு மிகப்பெரிய சாத்வீக அதிர்வுகளை கொடுத்தே தீரும். ஆகையினால் சாம்பிராணி புகை போடும் பொழுது மந்திர ஒலி மிக முக்கியம், நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மிக மிக முக்கியம். அதே போன்று நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தூப புகை போடுகின்ற பொழுது அனைத்து அறைகளிலுமே போடணும். இதன் மூலம் நமக்கு நன்மை கிடைக்கும்.